வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஓரளவு காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கோம். ஸோ இதை பொறுத்தளவுக்கு இந்த ஓரங்களில் வந்து நம்ம வந்து கிழக்கு மேற்காக தான் நம்மளோட கான்கள் இருக்குது, வாய்க்கால்கள் இருக்குது. கிழக்கு வாய்க்கால்கள் நம்ம பொதுவாக எப்போதுமே போடுவோம். ஸோ அந்த இதில் இந்த ஓரங்களில் வந்து நம்ம வந்து ஒரு 2 லைன் வந்து வெள்ளரி ஊனியிருந்தோம். வெள்ளரி வந்து சூப்பராக வளர்ச்சி இருக்குது. கிட்டத்தட்ட எல்லா விதைகளுமே முளைச்சிருக்குது. அதே மாதிரி வெள்ளரிகளுக்கு இந்த ஓரங்களில் வந்து நம்ம ஒரு இந்த லாஸ்ட்டு பந்தலோட கார்னரில் மட்டும் பொரியல் தட்டி வந்து போட்டிருந்தோம். அதாவது காராமணி அந்த மாதிரி சொல்லுவோம், நீல பீன்ஸ் அந்த மாதிரி அது போட்டிருந்தோம். அது இந்த ஓரங்களில் இருக்குது, நல்லா முளைச்சி வந்திருக்கு. அதே மாதிரி இந்த 2 லைன்கள் வந்து பொதுவாகவே வந்து நம்ம போட்டிருக்கோம்னா இந்த 2 லைன்களுமே வந்து நம்ம வெள்ளரி விதை தான் நடவு செஞ்சிருந்தோம். ஸோ அந்த வெள்ளரி விதைகள் எல்லாமே சூப்பராக முளைச்சிருக்கு. ஸோ அந்த லாஸ்ட் வரைக்கும் நம்ம ஜூம் பண்ணுறோம், லாஸ்ட் வரைக்குமே வெள்ளரி விதைகள் வந்து சூப்பராக முளைச்சிருக்கு. வெள்ளரி விதை வந்து ஒரு அடிக்கு ஒன்று அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கும். மீதி எல்லாமே கொஞ்சம் பக்கத்து பக்கத்தில் இருக்கும். வெள்ளரி விதைகள் வந்து கொஞ்சம் அழுகல் சிலது ஏற்படுற மாதிரி தெரியுது, என்னன்னு தெரியல, பார்க்கணும். ஸோ வெள்ளரி விதைகள் எல்லாமே சூப்பராக முளைச்சிட்ருக்கு. அடுத்த லைனில் வந்து நம்ம வந்து பாகல் நடவு செஞ்சிருந்தோம். ஆனால் பாகல் ஊனி நம்ம பாகல் கொஞ்சம் கேப் போட்டு தான் நட்டுருந்தோம். அதனால் வந்து பாகல் வந்து வரல. ஸோ இந்த லைன் மட்டும் காலியாக இருக்குது, இன்னும் பாகல் வந்து முளைக்கல. அடுத்து பீர்க்கன். பீர்க்கன் வந்து சூப்பராக முளைச்சிருக்கு. பீர்க்கனை பொறுத்தளவுக்கு நம்ம கொஞ்சம் அணை மேலே ஏற்றி தான் நட்டிருந்தோம் அந்த டைமு. ஸோ அது சூப்பராக இருக்குது அணை மேலே ஏற்றி நடுறது. ஏன் அப்படின்னா இந்த டைமில் மேலே ஏறிடுச்சுன்னா கீழே வேரோட வளர்ச்சிக்கு இடம் கிடைக்கும். கீழே ரொம்ப குறுகலாக பக்கத்து பக்கத்தில் இல்லாமல் கொஞ்சம் இடைவெளி கிடைக்கும். அதனால் வந்து பீர்க்கன் வந்து சூப்பராக முளைச்சிருக்கு. பீர்க்கனை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் டேமேஜ் இல்லாமலே நல்லாவே முளைச்சிருக்கு. இலைகளும் வந்துருச்சு, மூணாவது இலையும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பீர்க்கனும் வந்து பாருங்கள் அழகாக இருக்குது ரெண்டு சைடும். இதுதான் நம்ம விதை வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம காமிக்கணும்னு சொல்லியிருந்தோம். கரெக்டாக வந்து ஒரு 2 அடி டிஸ்டன்ஸில் வந்து விதைகள் நட்டுருக்கோம். விதைகள் வந்து சூப்பராக வந்து முளைச்சிட்ருக்கு. இது வந்து பீர்க்கனை. அடுத்து இது அருகருகலையும் வந்து பீர்க்கன் தான். அடுத்து 3 கான்கள் வந்து நம்ம பீர்க்கன் தான் போட்டிருந்தோம். ஸோ பீர்க்கனை பொறுத்தளவுக்கு சூப்பரான வளர்ச்சி. ஆனால் அது வந்து முளைக்கு வந்து 2 நாட்களே முளைச்சிரும். அதனால் வந்து பீர்க்கன் வந்து நல்லா முளைக்கிறதுக்கான ஒரு இது இருக்குது. நான் பார்க்குறப்பே அந்த இலைகளை பார்க்குறப்பே தெரியும், ரொம்ப திக்காக நல்லா இருக்குது. மூணாவது இலை ஏற போகுது பீர்க்கனை பொறுத்தளவுக்கு. தேர்ட் லீஃப் வருது.
ஸோ பாருங்களேன், ரெண்டு சைடுமே நம்ம நடவு செஞ்சோம். இதான் சொன்னோம், வாய்க்காலோட இரண்டு புறங்களுமே நடவு செஞ்சுருக்கோம். கிட்டத்தட்ட எல்லா முளையும் முளைச்சிருச்சு. ஸோ இந்த இடத்து கேப் தெரியுது, ஆனால் இந்த இடத்து விதைகள் வந்து முட்டிகிட்டு இருக்கு. ஸோ விதை வந்து இந்த இடத்த முட்டிகிட்டு இருக்கு. ஸோ அனைத்து விதைகளுமே முளைக்குது. ஸோ அந்த லாஸ்ட் வரைக்குமே விதைகள் இருக்குது. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம தொடர்ச்சியாக வந்து இந்த இது பந்தல் சம்மந்தமாக டெய்லி வந்து வீடியோ போடுறோம், எப்படி எப்படி வளர்ச்சி இருக்குன்னு சொல்லி. ஸோ இதுவும் வந்து பீர்க்கன் தான். 3 ரோ வந்து பீர்க்கன் போட்டிருந்தோம். 3 ரோவும் சூப்பராக வந்து முளைச்சிருக்கு. ஸோ இந்த லாஸ்ட் வரைக்குமே வந்து பீர்க்கனோட வளர்ச்சி நல்லா இருக்குது. நம்ம சொல்லியிருந்தோம், இடையில இருக்கிற பகுதிகளில் வந்து நம்ம தண்ணி கட்ட மாட்டோம், தண்ணி பாய்ச்ச தேவையில்ல, களைகள் முளைக்காது. ஆனால் அது மழை பெஞ்சு இப்போ எல்லா இடமே வந்து ஈரமாயிடுச்சு. அதனால் இங்கேயும் வந்து களைகள் இப்போ வளரப்போகுது. அதேமாதிரி விதைகள் எப்படி முளைக்குதோ அதே மாதிரி கோரைகளும் வந்து போட்டி போட்டு கோரைகளும் கோரை பொருட்களும் வந்து வந்துட்டுருக்கு. ஸோ அந்த கோரைகளை எடுத்து நம்ம கண்ட்ரோல் பண்ணணும், களை எடுக்கணும். களை மட்டும்தான் எடுப்போம், வேறு எதுவும் பண்ண மாட்டோம் நம்ம. இதில் வந்து நம்ம புடலை போட்டிருந்தோம். புடலையும் வந்து இதில் லாஸ்ட்டாக ஒரு 2-3 நாட்கள், இப்போ இது 6 நாள் ஆகுதுன்னா அது 3 நாட்கள் தான் ஆகுது. அதனால் அது முளைக்காது. ஏன்னா புடலை வந்து லேட்டாக நடவு செஞ்சுருந்தோம். இதே அன்னைக்கே நடவு செஞ்ச அந்த 6 நாட்களுக்கு முன்னாடி நடவு செஞ்ச புடலையே வந்து இப்போது முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஒரு புடலை வந்து முளைச்சிருக்கு இந்த லைனில். அது வந்து 3 நாளுக்கு முன்னாடி நட்டது. ஒரு லைன் மட்டும் நம்ம விட்டுருந்தோம் வாணி ரகத்துக்காக. இது மைக்கோசிஸு எங்கேயோ ஒரு விதை வந்து முட்டிட்டு வருது. ஸோ அங்கே ஒரு விதை, இங்கே அடுத்து அங்கே, அந்த மாதிரி தூரம் தூரமாக ஏதோ 1-2 விதைகள் வந்து தெரியுது. புடலை வந்து இன்னும் முளைக்கிறதுக்கு வந்து ஆரம்பிச்சிருக்கு. நாளைக்கு கிட்டத்தட்ட வந்துடும். ஸோ இந்த அடுத்த விதை வந்து முட்டிகிட்டு இருக்கு. ஸோ இந்த இடம் பாருங்கள், புடலை நாளைக்கு வந்துடும். முக்கியமாக வந்து சுரை வந்து இப்போ இத்தனை நாள் வரைக்கும் நம்ம வந்து முளைச்சது இதுங்களை நேற்றுக்கே வந்து வந்துடுச்சு. நம்ம 4ஆம் நாள் போட்டிருந்தோமா 5ஆம் நாளோ அப்படியே ஏதோ தப்பாக போட்டிருந்தாங்க. ஸோ அதில் வந்து நம்ம வந்து சுரை போட்டிருந்தோம். சுரையை பொறுத்தளவுக்கு சூப்பராக முளைப்பு வந்திருக்கு. ஸோ இங்கே ஒரு விதை சீடு அங்கே பாருங்கள், 1-2 முட்டிட்டு வருது. சுரையோட வளர்ச்சி வந்து சூப்பராக இருக்குது. சுரைக்காய்களோடது. ஸோ தெரியும் நம்ம லைன் பை லைனாக எந்த அளவுக்கு தெரியும்னு தெரில. ஸோ இங்கே நட்டுருக்கோம்னா அடுத்து 1 அடி 2 அடி கேப்பில் விட்டு தான் அடுத்தடுத்த விதையை நட்டுருக்கோம். இதில் வந்து நம்ம என்ன பண்ணியிருந்தோம்னா, இந்த கேப் வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சு. ஆனால் நமக்கும் பொரியல் தட்டை நடுறதுக்கு கொஞ்சம் இடம் தேவைப்பட்டதுனால இந்த கேப் வந்து நம்ம எடுத்து இந்த ஒரு சைடு மட்டும் பொரியல் தட்டை வந்து நட்டுருக்கோம். பொரியல் தட்டையும் ஒரு சைடு வந்து வெள்ளரி சீட்ஸும் வெள்ளரி விதைகளும் நடவு செஞ்சுருக்கோம். ஸோ இது பார்க்கலாம், இடையில பின்னால் எடுக்கப்பட்டு போட்டது. அடுத்து ஒரு லைன் சுரைக்கு அப்புறமா நம்ம திரும்ப புடலை பண்ணியிருந்தோம். இதில் வந்து புடலை வந்து கிட்டத்தட்ட எல்லாமே நல்லா முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த ஈரங்களில் புடலை விதைகள் நல்லா முட்டிட்டு வருது. புடலையும் முளைச்சிருச்சுன்னா நம்ம பார்த்துட்டு இருக்கணும். ஏன்னா குரங்கு வந்து இலையே சாப்பிடும். அதனால் குரங்குகளோட இது இல்லாமல் பார்க்கணும்.
ஸோ இந்த மட்டும் நம்ம எல்லா வரைக்கும் பார்த்துட்டோம். இன்னும் இந்த சைடு இருக்கிற இது வந்து சுரைக்காய். சுரைக்காய்கள் வந்து இப்போ இப்படி தான் இருக்குது. 6 நாட்களில் வந்து ஒரு இலை வருது, ஒரு இலை வந்து அப்படியே இதாகிட்டு இருக்கு, முளைச்சிச்சு. ரெண்டு சைடுமே நம்ம போட்டிருக்கோம், ரெண்டு சைடுமே அந்த முளைப்பு தெரியுது பாருங்கள். அந்த டிஸ்டன்ஸில் நல்ல முளைப்பு இருக்குது. நம்ம இன்றைக்கி எப்படி வெயில் இருக்குன்னு பார்த்துட்டு இன்றைக்கி நம்ம மதியமாக தான் வந்து தண்ணி கட்டுறதுக்கு பிளான் பண்ணோம். ஸோ இதில் நம்ம ஒரு முருங்கை செடி முருங்கை ஒதுக்கிட்டு இருந்தோம். நல்லா பூத்து நல்லா காய்ச்சிட்ருக்கு. காய்கள் நல்லா இருக்குது. எந்த அளவுக்கு அப்படியே பூக்கள் பிஞ்சுகள் அப்படியே அப்படியே ஃபுல்லாக ஏதாவது பாருங்கள். காய்கள் வந்து சூப்பராக இருக்கும். மேலே நிறைய காய்கள் காய்ச்சிருக்கு. ஸோ இது ஃபுல்லாகவே இதுக்கு அடுத்து இருக்கிற லைன் எல்லாமே வந்து சுரைக்காய் தான். ஸோ இந்த லைனும் சுரை தான். இந்த திரும்ப இருக்கிற இந்த 3 லைனுமே சுரை தான். ஸோ சுரையை பொறுத்தளவுக்கு நல்லாவே முளைச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் இலைகள் பெருசாச்சுன்னா நம்ம காமிக்க நல்லாயிருக்கும். ஸோ அடுத்த இதில் நம்ம பார்ப்போம் சுரை லைனில். அடுத்து அந்த ஓரங்கள் வந்து நம்ம பொரியல் தட்டி போட்டிருந்தோம். பொரியல் தட்டி வந்து நல்லா வந்துட்டுருக்கு லைனாக. பின்னால் தான் இன்னும், ஆனால் வந்து சூப்பராக அரை டிஸ்டன்ஸ் வந்து நம்ம அந்த பொரியல் தட்டி வந்து கொண்டு இருந்தோம். நல்லா நீள நீளமாக வரும், ஒரு அடி 1.5 அடி. பின்னால் நம்ம அதை ஊனியிருந்தாலுமே நல்ல ஒரு முளைப்பு திறன் பொரியல் தட்டை. ஸோ இதுதான் இன்றைக்கி பந்தலோட நிலமை. நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா, இது வந்து கடல போடுறதுக்காக வந்து வாய்க்கால் எடுக்க போகிறோம். ஸோ அதுக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். அதனால தான் இவ்வளோ சீக்கிரமாகவே வந்து நம்ம லைவும் போட்டுருக்கோம். ஸோ சந்தேகங்கள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட அடுத்தடுத்த பதிவுகளில் இந்த பந்தலோட வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து இப்போ இப்படி இருக்கிறது நாளைக்கு நம்ம வந்து விதைகளோட முளைப்பு இல்லை எப்படி இருக்குது பந்தல்னு பார்க்குறப்போ இந்த ஏரியாக்களில் நம்ம கடல போடுறதுக்காக எப்படி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம், எப்படி வந்து கடல விழ போகுது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ நல்லா உழவு செஞ்சுருக்கோம். அந்த இதை பார்க்குறப்ப தெரியுது, நல்லா ஒரு அடி 1.5 அடிக்கு வந்து நல்லா பொல பொலப்பாக இருக்குது தர. ஸோ இதில் வந்து இப்போ நம்ம மட்டும்தான் வாய்க்கால் எடுக்க போகிறோம். ஸோ இந்த ஏரியா ஃபுல்லாக நம்ம வாய்க்கால் எடுத்துகிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இதுதாங்க இன்றைக்கி பந்தலோட அப்டேட்டை பொறுத்தளவுக்கு. இன்னும் பாகலும் புடலை நம்ம லேட்டாக இன்னும் அந்த விதைகள் தான் ஒன்று கூட முளைக்கல. மற்றபடி அனைத்து விதைகளுமே முளைச்சிடுச்சு. அனைத்து விதைகளோட முளைப்பு திறனும் சூப்பராக இருக்குது. நம்மளோட அடுத்தடுத்த பதிவுகளில் வந்து நம்ம எப்படி வளர்ச்சி போயிட்டுருக்கு, செடி எப்படி வளருதுன்னு சொல்லி பார்ப்போம். மறக்காமல் நம்மளோட வேளாண் விஞ்ஞானி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க. ஸோ இந்த இடங்கள்ல பாருங்கள், நமக்கு பொதுவாக இந்த மாதிரி தான் செடிகள் பெருசாகிடுச்சுன்னா நம்ம காமிக்கவும் நல்லாயிருக்கும். அதுதான் நான் சொன்னது. ஒரு ஒரு செடியும் நம்ம எடுத்து போய் காமிக்கிறதுக்கு நம்ம ஒன்றையும் நடந்து வீணாக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி பீர்க்கன் மாதிரி இலைகள் வரப்போ நம்ம எந்த டிஸ்டன்ஸில் ஊனிருக்கோங்கிறத நம்ம நல்லா பார்க்க முடியும். ஸோ இதில் பாருங்கள், மூணாவது இலையே வரப்போகுது. இந்த மாதிரி ஒரு முளைப்பு திறன் வளர்ச்சி இருக்கிறப்போ நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம். அடுத்து கொஞ்ச நாட்களில் வந்து சீக்கிரமாக இதை களைகள் எடுக்கணும். மழையும் பெஞ்சிருச்சு, அதனால் புடலை அந்த மாதிரியான இது நல்லா காற்று வந்து கூலிங்காக இருக்கிறதுனால புடலை அந்த மாதிரி முளைக்காத விதைகள் வந்து முளைக்கிறதுக்கு இந்த கிளைமேட் வந்து இந்த வெதர் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். பார்க்கலாம் அடுத்து அதுகெல்லாம் எப்படி நம்ம முளைக்குதுன்னு. அதே மாதிரி இது போடுறப்ப வந்து நம்ம கொஞ்சமான விதைகள் எடுத்து ட்ரேலையும் போட்டிருக்கிறோம். கொஞ்சம் பீர்க்கன் விதைகள் இந்த மாதிரி எந்த இடத்துல செடிகளோட விதைகள் முளைக்கலையோ, ரொம்ப தூரம் கேப் இருக்கோ அந்த இடங்களில் போடுறதுனால நம்ம வந்து ட்ரேயில் கொஞ்சமாக பீர்க்கன், கொஞ்சம் வந்து சுரை, கொஞ்சோண்டு வந்து நம்ம வெள்ளரி, பழ வெள்ளரி இதெல்லாம் ஓரங்களில் போடலான்னு நம்ம வந்து போட்டுக்கிறோம். விதை முளைக்காத இடத்துல. அதேமாதிரி இந்த ஓரத்துலேயும் வந்து ஒரு கான் எடுத்துருக்குறோம். இந்த பொரியல் தட்டி ஊனலான்னு சொல்லி இன்னும் இந்த லைனில் ஊனல. ஸோ அதனால் இதை ஊனிட்டு இல்லை எப்படி இருக்குது, என்ன எப்படி போயிட்டுருக்குன்னு நம்ம பார்ப்போம். இந்த லைனில் வந்து இன்னும் ஊனல, இதோட வளர்ச்சி அடுத்து பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் லேட்டாக தான் அதில் ஊன போகிற பொரியல் தட்டி இன்றைக்கி சாயந்தரமாக ஊனின்னு இருக்கோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து நம்ம முந்திரி கன்று வந்து வாங்கலான்னு இருக்கோம். முந்திரி கன்று வாங்க போகிறப்போ நம்ம வந்து நர்சரியில் போய்ட்டு நம்ம லைவ் போடுவோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம முந்திரி நர்சரியை பார்த்துட்டு எப்படி கண்கள் இருக்குது, என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம லைவ் போடுவோம். ஸோ இப்போதைக்கு நம்ம இதில் கடலை போடுறதுக்கு வாய்க்கால்கள் எடுக்க போகிறோம். வாய்க்கால் 5 நம்மளோட அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.